2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ரிஷப் ரெட்டி இயக்கி நடித்து வெளியான திரைப்படம் காந்தாரா. கர்நாடக மாநிலத்தில் துளு பேசும் மக்கள் இன்னும் பின்பற்றி வரும் சடங்குகளில் முக்கியமான ஒன்று தான் பூதகோலா. இந்த தெய்வ வழிபாட்டையும் காடுகளுக்கும் மனிதர்களுக்கும் இருக்கும் தொடர்பையும் அடிப்படையாக வைச்சு ஆக்ஷன் த்ரில்லர் பாணியில் இந்த படத்தை இயக்கி வராரு ரிஷப் ஹெட்டி. படம் வெளியாகி மாபெரும் ஹிட் அடிச்சது. இதையடுத்து தமிழ், ஹிந்தி, மலையாளம் என பிற மொழிகளிலும் டாப் செய்யப்பட்டது. உலகளவில் இந்த படம் 400 கோடி வசூல் சாதனை படைச்சிருக்கு. முதல் பாகத்தின் வெற்றியை தொடர்ந்து காந்தாரா படத்தின் இரண்டாம் பாகமான காந்தாரா சாப்டர் 1 படத்தை தற்போது ரிஷப் ஹெட்டி இயக்கி வராரு. முதல் பாகத்திற்கு முந்தைய கதையை கூறும் படமாக ரெண்டாம் பாகம் அமைஞ்சிருக்கு. பிரம்மாண்ட பட்ஜெட்டில் உருவாகும் இந்த படத்தின் படப்பிடிப்பு கர்நாடகாவில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. காந்தாரா புதிய பாக படத்தின் படப்பிடிப்பு ஷாவாமோகா மற்றும் அகம்போ ஆகிய பகுதிகளுக்கு இடையே நடைபெற்று வருகிறது. படப்பிடிப்புக்காக வந்திருந்த கேரளா மாநில திருச்செந்தூரைச் சேர்ந்த விஜி VK விடுதியில் தங்கியிருந்த போது திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார். ஜூனியர் கலைஞர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஹோம் ஸ்டேயில் 43 வயதான நீஜி தங்கியிருந்த நிலையில் அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு இருக்கிறது. இதையடுத்து மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறார். ஆனால் அவர் ஏற்கனவே இறந்துட்டார்னு சொல்கிறாங்க. முன்னதாக படப்பிடிப்புக்கு செல்லும்போது நடிகர்களை ஏற்றிச் சென்ற வேன் கவிழ்ந்து விபத்தில் சிக்கியது. ஆனால் நல்ல வேளை யாருக்கும் எதுவும் ஆகலை. காந்தாரா இரண்டாம் பாகத்தில் பணியாற்றிய தொழில்நுட்ப கலைஞரான கபில் என்பவர் கடந்த மாதம் கேரளாவில் சௌபர்ணிகா நதியில் மூழ்கி உயிரிழந்தார். இதே படத்தில் நடித்து வந்த நகைச்சுவை நடிகர் ராகேஷ் பூஜாரி கடந்த மாதம் தனது நண்பரோட திருமண நிகழ்ச்சியில் நடனமாடும் போது மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார். காந்தாரா இரண்டாம் பாகத்தில் பணியாற்றிய 3 பேர் அடுத்தடுத்து உயிரிழந்ததுனால படக்குழுவை அதிர வச்சிருக்குன்னு சொல்கிறாங்க.